அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, தோட்டத்து வாழைகளுக்கு தேவையான உரத்தை மிக்ஸ் பண்ணுறது பற்றி பார்க்கலாம் நம்ம. நான் இப்போ தட்டுற உரம் என்ன உரம்னா, வேப்பம் புண்ணாக்கு, எள்ளு பொடி, ரெண்டு உரங்களையும் மிக்ஸ் பண்ணுறதை வந்து பார்க்கலாம். கடலை புண்ணாக்கும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம் பாருங்கள். பின்னக்க புண்ணாக்கு கூட மிக்ஸ் பண்ணுறோம். இனி இந்த உரங்களை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு கூட எறும்பு பொடி போட போகிறோம். நம்ம எறும்பு பொடி ஏன் போடியான்னா, உரங்களை எறும்பு கொண்டு போகாத பாதுகாக்கிறதுக்கு தான் எறும்பு பொடி போடுறோம். எறும்பு பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு வாழைக்கு அரை கிலோ வீதம் போட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.